அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல், திதிகளில் சஷ்டி, நட்சத்திரத்தில் கார்த்திகை, கிழமைகளில் செவ்வாய் மற்றும் வியாழன் முருகப்பெருமானுக்குரிய முக்கிய வழிபாட்டு நாட்களாக கருதப்படுது. வந்த வினையும் வருகின்ற வல் வினையும் கந்தன் என்ற பெயர் சொல்ல கலங்கிடுமே என அருணகிரிநாதர் பாடியதைப் போல் முருகனின் பெயரை மனதார சொன்னாலே அனைத்து துன்பங்களும் ஓடிவிடும் என்பார்கள். அப்படி இருக்கையில் முருகனுக்குரிய சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் கிடைக்கும் பலன்கள் என்ன என்பதை இந்த தகவல்ல பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஒரு லைக் பட்டனை அழுத்தி விட்டுருங்க. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பதால் பலரும் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வரம் வேண்டி மட்டும்தான் சஷ்டி திதியில் விரதம் இருக்க வேண்டும் என நினைத்து கொண்டிருக்கிறார்கள். வளர்பிறை சஷ்டியில் முருகனை வழிபட்டால் என்னவெல்லாம் கிடைக்கும் என்பதையும் தெரிந்து கொள்வோம். திதிகளில் ஆறாவது திதியான சஷ்டி ஆறுமுக கடவுளான முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபட்டு அவரின் அருளை பெறுவதற்கான நாளாகும். ஐப்பசி மாதத்தில் வரும் கந்த சஷ்டியை மகா கந்த சஷ்டி பெருவிழாவாக கொண்டாடுகிறோம். இந்த 6 நாட்களும் ஏராளமானவர்கள் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவது உண்டு. இது தவிர மாதந்தோறும் வரும் சஷ்டி திதிகளிலும் பலர் தங்களின் குறைகள் தீர விரதம் இருப்பதும் உண்டு. வளர்பிறை, தேய்பிறை என மாதத்திற்கு 2 சஷ்டி திதிகள் வருகின்றன. இந்த இரண்டிலுமே விரதம் இருப்பது சிறப்பானது. பலரும் தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால்தான் சிறப்புகள் என நினைக்கிறார்கள். ஆனால் வளர்பிறை சஷ்டியும் பலவிதமான நன்மைகளை தரக்கூடிய முக்கிய விரத நாளாகும். முருகனை வழிபடும் யாராக இருந்தாலும் என்ன கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்றாலும் முருகனை மனதார வேண்டிக் கொண்டு சஷ்டி விரதத்தை இருக்கலாம். சஷ்டி விரதம் இருக்க துவங்குபவர்கள் வளர்பிறை சஷ்டியில் விரதம் மேற்கொள்ளலாம். சஷ்டி திதி வரும் நாட்களில் உண்ணாமல் உபவாசமாகவோ அல்லது பால் பழம் மட்டுமே சாப்பிட்டோ விரதம் இருந்து முருக மந்திரங்களை மனதார சொல்லி வழிபட்டு முருகன் கோவிலுக்கு சென்று தரிசித்தாலே போதுமானது. தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் கஷ்டங்கள் தீரும் என்பது அனைவருக்கும் தெரியும். அதேபோல் வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் வெற்றிகள், மகிழ்ச்சி, ஆன்மீகத்தில் வளர்ச்சி ஆகியவை கிடைக்கும். இந்த நாளில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் மகிழ்ச்சி, செல்வ வளம், அதிர்ஷ்டம் ஆகியவை ஏற்படும். வாழ்வில் எப்படிப்பட்ட தீய சக்திகளின் பிடியில் சிக்கி கடுமையான துன்பத்தில் இருந்தாலும் வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் அதிலிருந்து விடுபட முடியும். மாதந்தோறும் வரும் சஷ்டி திதிகளில் விரதம் இருந்தால் சிறப்பான வாழ்வு அமையும், தடைகள் விலகும், மனதில் தைரியமும் பலமும் அதிகரிக்கும். அது மட்டுமன்றி முருகனுக்கும் நமக்கும் இடையேயான தொடர்பு அதிக பலப்படும். சஷ்டி திதியில் முழுமையாக முருகனை சரணடைந்து விரதம் இருப்பவர்கள் முருகனின் அருளுக்கும் உள்ளத்தின் அன்பிற்கும் நெருக்கமானவர்களாக ஆக முடியும்.